முக்கிய அறிவித்தல். இன்று நள்ளிரவு முதல் நாட்டில் அவசரகால தடை சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான வர்த்தகமானி அறிவித்தலை வெளியிட தீர்மானித்துள்ளது. இன்று இடம்பெற்ற பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவசரகால சட்டம் என்றால் என்ன என்பதை கட்டாயம் அறிந்து கொள்ளுங்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். இல்லையென்றால் மிகப்பெரிய தண்டனைகளுக்கோ துப்பாக்கி பிரயோகங்களுக்கோ இலக்காக நேரிடும். இந்த செய்தி அனைவருக்கும் ஒரு எச்சரிக்கை. இலங்கை அரசாங்கத்தால் நேற்றில் இருந்து அடுத்து வரும் பத்து நாட்களுக்கு அவசரகால தடை சட்டம் நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அவசரகால தடை சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கும் காலத்தில் எங்கேயும் எதற்காகவும் சுடப்படலாம். இந்த அதிகாரத்தின் கீழ் முப்படையினரும் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடமையில் இருக்க வேண்டும். விடுமுறைகளை எடுக்க முடியாது. இந்த சட்டத்தின் கீழ் நபரொருவர் எந்த நேரத்திலும் எவ்வித காரணமின்றியும் கைது செய்யப்படலாம். அத்துடன் சந்தேகத்தின் பேரில் எவர் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முடியும். இரண்டு பேருக்கு அதிகமாக பொது இடங்களில் தேசிய பாதுகாப்புக்கு பங்கம் இல்லாத அனுமதிக்கப்பட்ட நிகழ்வுகள் தவிர்ந்த ஏனைய இடங்களில் கூடுதல், திட்டம் தீட்டுதல், அதிக ஒலி எழுப்புதல் உட்பட ஆயுதங்களை, உடைமைகளை, தேவையற்ற தாக்கும் பொருட்களை வைத்திருத்தல் பாரிய குற்றமாகும். அத்துடன் தீவிரவாதத்திற்கு ஒத்துழைத்தல், நிதி சேகரித்தல் உட்பட பல விடயங்கள் இதற்குள் அடங்கும். சாதாரண சிவில் கடமைகளுக்கு கூட போலீசாரின் கைகளில் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். அவசரகால தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படும் நபர் ஒருவர் விசாரணைகள் எதுவுமின்றி எவ்வளவு காலத்திற்கேனும் தடுத்து வைக்க முடியும். கைதிக்கு முன்னரோ கைதிற்கு பின்னரோ விசாரணை என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. கைது செய்யப்படும் போது யாராவது தப்பியோட முயன்றால் சுட்டுப்பிடிப்பதற்கு அதிகாரம் உள்ளது. அதேவேளை கைது செய்யப்படும் நபர் தேவை ஏற்படின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் விசாரிப்பதற்கு உரிமை உண்டு. விசாரணைக்காக புலனாய்வு பிரிவினரின் கைகளுக்கு ஒப்படைப்பதற்கான சரத்துக்களும் உண்டு. மேலும் அவசரகால சட்டமானது மக்களின் அல்லது வாகனங்களின் போக்குவரத்துகளை தடை செய்யவும், பாதுகாப்பு பிரதேசங்களை உருவாக்கி அங்கு வெளியிலிருந்து செல்பவர்களை தடுக்கவும் அனுமதி அளிக்கிறது. பாதுகாப்பு பிரிவினரின் கடமைக்கு குந்தகம் விளைவிக்கும் குறிப்பிட்ட நபர்களை குறிப்பிட்ட பகுதிக்கு வருவதற்கும் அல்லது குறிப்பிட்ட பிரதேசத்தில் வசிப்பதற்கும் தடை செய்யும் அதிகாரத்தை வழங்குகிறது. மக்கள் வாழும் பகுதிகளில் உடனடியாக பாதுகாப்பு பிரதேசத்தை உருவாக்கி அவர்களை பாதுகாக்கவும் காவல்துறையினருக்கு அதிகாரம் அளிக்கிறது. யாரையும் அவர்களின் வீடுகளில் வைத்து கைது செய்வதற்கு அனுமதி வழங்க உள்துறை அமைச்சருக்கு அதிகாரம் வழங்குகிறது. நாட்டின் பாதுகாப்பிற்கு ஆபத்து விளைவிப்பவர்கள் என சந்தேகிக்கப்படும் யாரையும் கைது செய்து விசாரணை செய்ய முடியும். விழா மண்டபங்களையோ அல்லது திரையரங்குகளையோ அல்லது கூட்டம் நடக்கும் இடங்களையோ உடனடியாக மூடுவதற்கு அங்குள்ளவர்களை வெளியேற்றுவதற்கும் அனுமதி அளிக்கிறது. ஒரு கூட்டமோ அல்லது சந்திப்புகளோ அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் என சந்தேகிக்கப்பட்டால் அதனை தடை செய்யும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. தனியாரிடம் இருக்கும் ஆயுதங்களை அனுமதி பெற்றிருந்தாலும் கூட பறிமுதல் செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது அவசரகால தடை சட்டத்தின் கோட்பாடுகளாகும். எனவே உறவுகளே, உங்கள் பாதுகாப்புகளை நீங்கள் உறுதி செய்யுங்கள்.